தாத்திலே ரகசிய பொருளே லைஸ கமிஸ்லிஹி ஷையானவனே. குன்ஹுதாத்திலே ரகசிய பொருளே லைஸ கமிஸ்லிஹி ஷையானவனே. கமாலுல் ஆலம் சிர்ரானதிலே அல்லாஹூ ஹுவே நீ அல்லாஹ் அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ் அல்லாஹூ ஹுவே நீ அல்லாஹ் அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ். குன்ஹுதாத்திலே ரகசிய பொருளே லைஸ கமிஸ்லிஹி ஷையானவனே. கமாலுல் ஆலம் சிர்ரானதிலே அல்லாஹூ ஹுவே நீ அல்லாஹ் அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ் அல்லாஹூ ஹூ ஹுவே நீ அல்லாஹ் அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ். மர்த்தபத்தான அமாவெனும் இருளில் கருத்தன் தனை வெளியாக்கிட நினைத்து ஒருத்தனாயிருந்தொரு ஒளிவினை படைத்து நூறு முஹம்மது என்றதை அழைத்து. மர்த்தபத்தான அமாவெனும் இருளில் கருத்தன் தனை வெளியாக்கிட நினைத்து ஒருத்தனாயிருந்தொரு ஒளிவினை படைத்து நூறு முஹம்மது என்றதை அழைத்து. அஹ்மது என் மல்ஹர் என்றுரைத்து அஹ்மது என் மல்ஹர் என்றுரைத்து மீமினை வைத்தான் அஹது கிடையிலே அல்லாஹூ ஹுவே நீ அல்லாஹ் அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ் அல்லாஹூ who who ஹுவே நீ அல்லாஹ் அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ். தன்னை வெளியிட தனசலுள் தங்கி குன் என்ற வாக்கியம் கடலலை பொங்கி தன்னை வெளியிட தனசலுள் தங்கி குன் என்ற வாக்கியம் கடலலை பொங்கி மண்ணையும் விண்ணையும் மலைக்கடல் முழுவதும் சந்திரன் சூரியன் ஆழங்கள் அனைத்தும். தன்னை வெளியிட தனசலுள் தங்கி குன் என்ற வாக்கியம் கடலலை பொங்கி மண்ணையும் விண்ணையும் மலைக்கடல் முழுவதும் சந்திரன் சூரியன் ஆழங்கள் அனைத்தும். குல்லு ஷைஇம் மின் நூறு எனவே, குல்லு ஷைஇம் மின் நூறு எனவே சொல்ல வைத்தான் நபிநாதரின் நாவிலே. அல்லாஹூ ஹுவே நீ அல்லாஹ், அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ், அல்லாஹூ ஹுவே நீ அல்லாஹ், அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ். நூறு முஹம்மதை இறையவன் பார்த்து நான் யார் என்றொரு கேள்வி உண்டாக்க, நூறது வெக்கமாய் சஜிதா செய்து கூறிடும் ரப்பே அஹதோ நீயே. ஈடில்லான் மகிழ்ந்துரைத்தான் இதை பார்த்து அஜ்மல் உஜூதாய் இருப்பாய் புவியில். அப்தென்ற நூறுக்கு தொழுகையை விதித்து தொழுகையின் ரூபத்தில் அஹ்மதை படைத்தான். அபுதென்ற நூறுக்கு தொழுகையை விதித்து தொழுகையின் ரூபத்தில் அஹ்மதை அமைத்தான். அலிஃபது நிலை என்றும் ஹேரு கூவென்றும் மீம் சஜிதாவெனதால் இருப்பென்றும், அலிஃபது நிலை என்றும் ஹேரு கூவென்றும் மீம் சஜிதாவெனதால் இருப்பென்றும். ஆழத்தின் அற்புத ரகசியமெல்லாம், ஆழத்தின் அற்புத ரகசியமெல்லாம் அமைத்தான் அஹ்மதின் தஃசீரதிலே. அல்லாஹூ ஹுவே நீ அல்லாஹ், அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ், அல்லாஹூ ஹுவே நீ அல்லாஹ், அல்லாஹ் தாத்தே ஹு அல்லாஹ். லௌலா கலமா ஹலக்துல் அஃப்லாக் அவ்வல் ஆதம் ஓதின வாக்கு. செவ்வையாய் அஹ்மதில் மீமதை நீக்கு பிந்தின ரகசியம் தன்னையே நோக்கு. லௌலா கலமா ஹலக்துல் அஃப்லாக் அவ்வல் ஆதம் ஓதின வாக்கு. செவ்வையாய் அஹ்மதில் மீமதை நீக்கு பிந்தின ரகசியம் தன்னையே நோக்கு. இவ்விதாலம் படைத்தான் ரப்பு.